Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நாம் நலம் பெற முடியும் என பொதுவான நமது ராசி பலன்கள் மூலமாக டீட்டெயில்டாக நமது ராசி பலன்களை இப்போது அனலைஸ் பண்ணலாம். மறக்காம இந்த வீடியோவை முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ராசி பலன்களை பார்க்கறதுக்கு டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேசம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான அந்த நேமுக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்க உங்களுடைய ராசி பலன்களையோ அல்லது விருப்பப்பட்டால் உங்களது குடும்ப உறுப்பினருடைய அல்லது நண்பர்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம் நண்பர்களே. ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. மனசார கூட நீங்கள் யாருக்கும் எந்த தீங்கும் நினைக்கக்கூடாது. இந்த சிம்பிளான ரெண்டு டெக்னிக்கை யூஸ் பண்ணி நீங்கள் சித்தர்கள் வாக்கின்படி இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போது போகலாம் வாங்க. இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் இருபத்தி ஓராம் நாள்.
இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு நான்காம் இடத்தில் சனி, சூரியன், புதன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கை இணைந்து காணப்படுகிறதுங்க. நான்காம் இடத்தில் நான்கு நான்கு ஐந்து குடையவனும் பதினொன்று குடையவனும் ஒன்பது பன்னெண்டு குடையவனும் எல்லாருமே இன்னைக்கு சேர்க்கை பெற்றுள்ளதுனால மிகச்சிறந்த கிரக அமைப்புகள் இப்பொழுது காணப்படுதுங்க. மேலும் பத்தாம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கிறார். பத்தாம் இடத்தை சனி, சூரியன், புதன் ஆகிய கிரகங்கள் பார்த்து கொண்டுள்ளன. பத்தாம் இடத்தை பத்தில் உள்ள சந்திரனை இந்த மூன்று கிரகங்கள் பார்க்குதுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு அபாரமான தொழில் வளர்ச்சி மிக்க ஒரு அருமையான தினமாக இன்னைக்கு அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பிசினஸ் இன்னைக்கு ரொம்ப சிறப்பாக வளர்ச்சியை நோக்கி செல்லக்கூடிய யோகம் இன்றைய தினம் கண்டிப்பாக இருக்கு. பணம் உங்களுக்கு வர வேண்டிய பணம் கைக்கு வரும், பழைய பாக்கிகள் வசூலாகும். எனவே நிதி நிலைமை பிசினஸ்ல இன்னைக்கு சூப்பராகவே இருக்குங்க. அலுவலகத்தில் நீங்க பணிபுரியுறீங்க அப்படின்னா கண்டிப்பா இன்னைக்கு உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்குங்க. நீங்க செய்யக்கூடிய வேலைகளுக்கு உங்களுக்கு நல்ல பெயர், மேலும் புகழ் மற்றும் பாராட்டுகள் நிறைந்த நாளாக உங்களுக்கு இன்றைய தினம் கண்டிப்பாக கிடைக்கப் பெறுவீங்க. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு புதிதாக சில பொறுப்புகள் இன்றைய தினம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே சந்தோஷமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுங்க. ரொம்ப நாளா நீடித்த நோய்கள் ஏதாவது உங்க உடம்புல இருந்தது அப்படின்னா அதற்கு இன்றைய தினம் நீங்கள் நிவாரணம் பெற்று சிறப்பாக குணமடையக்கூடிய நல்ல சூழ்நிலை இப்பொழுது இருக்குங்க.
மேலும் பழங்கால பொருட்கள் ஏதாவது உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா, பழங்காலத்தில் இருக்கக்கூடிய நகைகள் போன்ற சில பொருட்கள் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா அதன் மூலமாக நல்ல லாபங்கள் ஈட்டக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதன் மூலமாக நல்ல மகிழ்ச்சியான தருணங்களும் அமையும். நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு சூப்பரான ஒரு நாள் இன்னைக்கு அமையுதுங்க. நீங்கள் எங்கேயாவது நண்பர்களை மீட் பண்றீங்க, ஒன்று சேர்ந்து பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்க தான் முக்கியமான ஒரு நபராக அந்த இடத்துல மீட்டிங்ல நீங்க இருப்பீங்க. நீங்க தான் வந்து உங்களுடைய இயல்பான நகைச்சுவை உணர்வு காரணமாக பிரபலமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த அளவுக்கு அன்பு காட்டுறீங்களோ அந்த உங்களுக்கு கண்டிப்பா இன்னைக்கு திரும்பி வருங்கிறதுனால கண்டிப்பாக அன்பு செலுத்துங்கள். உங்களுடைய அன்பு உங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் மாணவர்கள் செமினார்களை கலந்துக்கிட்டு ஏதாவது கண்காட்சிகளை கலந்துக்கிட்டு உங்கள் அறிவை வளர்க்கறதுக்கு கண்டிப்பாக புதிய தொடர்புகளை உருவாக்குவதற்கு முயற்சி செய்யுங்கள். இன்றைய தினம் மிகச்சிறப்பாக அது உங்களுக்கு சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. திருமண வாழ்க்கையில இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு நிலை இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களது மனம் குறைந்த காதலருடன் நீங்கள் ஒன்றாக இணைந்து காணப்படுவது, மேலும் திருமணமானவர்கள் உங்கள் வாழ்க்கை துணையுடன் நேரத்தை செலவிடுவது உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல அறிவுபூர்வமான பேச்சுக்கள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தருங்க. இன்றைய தினத்தை பொறுத்தவரைக்கும் உங்கள் குடும்ப உறுப்பினர் அல்லது உங்களது வாழ்க்கை துணையானவர் மிகவும் அறிவுபூர்வமாக சில விஷயங்களை உங்களுக்கு சொல்வார். எனவே அவரது பேச்சின் சூப்பராக இருக்கிறதுனால கண்டிப்பாக சில விஷயங்களை அவர் சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணவும் ஆரம்பிக்கக்கூடிய யோகம் இப்பொழுது உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இப்பொழுது உங்களது கடமையை சரியா செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் முருகப்பெருமானை வழிபட்டு உங்களது வேலைகளை தொடங்குங்கள். சூப்பராக இன்றைய தினம் அமையும். தொலைபேசி வழியில் உங்களுக்கு நல்ல சந்தோஷமான செய்திகள் வரக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. தொழில் வளர்ச்சி அபாரமாக இருக்கும். திருப்திகரமாக உங்களுக்கு அமையுங்க. உங்களுக்கு பேச்சு திறமை இன்றைய தினம் கண்டிப்பாக அதிகரிக்கும். உங்களது பேச்சு திறமை மூலமாக புதிய நண்பர்கள் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது இருக்குங்க. தாய் வழி உறவினர்கள் மூலமாக ஒத்துழைப்பு கண்டிப்பாக இன்றைக்கு கிடைக்கும். கடன் தொடர்பான பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்குங்க. இன்றைய தினம் கால்நடை தொடர்பான பணிகள் இங்கே இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு லாபம் இன்றைய தினம் கண்டிப்பாக அதிகரிக்க காணப்படுங்க. சிலருக்கு வந்து மனசுல வந்து இனம் புரியாத சில கற்பனைகள் தோன்றலாம். அதன் மூலமாக குழப்பமான ஒரு சூழ்நிலை ஏற்படுங்க. எனவே அதை தவிர்த்து விடுங்கள் நண்பர்களே. கற்பனை திறனை இன்றைய தினம் ஆஃப் பண்ணிடுங்க கொஞ்ச நேரம். இன்றைய தினம் வீடு, மனை, நிலம், போ வாகனம் போன்றவற்றை நீங்கள் வந்து வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பா அதுல நல்ல முன்னேற்றங்கள் உங்களுக்கு அந்த வாங்குவது தொடர்பான முயற்சிகள் இன்னைக்கு இருக்கு. தொழிலில் இன்னைக்கு மிகச்சிறந்த நல்ல முன்னேற்றம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு அன்பு நிறைந்த மகிழ்ச்சியான நாளாக அமைப்பெறுதுங்க. அலுவலக பணிகளில் உங்களுக்கு புதிய பொறுப்புகள் வரும். குடும்பத்துல அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை கண்டிப்பா சந்தோஷம் கண்டிப்பா அதிகரிக்குங்க. குடும்ப உறுப்பினரோட சேர்ந்து ஏதாவது ஃபங்க்ஷன் நீங்க அட்டன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதன் மூலமாக உங்களுக்கு கலகலப்பான நல்ல சூழ்நிலை ஏற்படுங்க நண்பர்களே. பேச்சு திறமையின் மூலமாக நீங்கள் சில சூழ்ச்சிகளிலிருந்து வெளிவரக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே அபாரமான பேச்சு திறமை கண்டிப்பாக உங்களுக்கு இன்னைக்கு கை கொடுக்கும்.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. முதலாவதாக நமது வீடியோ அப்லோட் ஆன உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக தகவல் வந்துருங்கிறதுனால சுட சுட நமது வீடியோ நீங்கள் உடனடியாக பார்க்கறதுக்கு நல்ல ஏதுவாக நல்ல வாய்ப்பாக அமையும். இரண்டாவதாக உங்களுடைய அடுத்த நாளை பிளான் பண்ணிக்கிறதுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு நமது ஜோதிட ரீதியான நமது ராசி பலன்கள் ஒரு வழிகாட்டுதலாக அமையும் நண்பர்களே. ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இந்த பயன்களை பெற்றுக்கொள்ளுங்கள். எங்களுக்கும் இதன் மூலமாக நல்ல என்கரேஜ் சப்போர்ட் கிடைக்கும் நண்பர்களே. இதுவரைக்கும் மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. மீண்டும் தொடர்ந்து ஆதரவை கொடுக்கும்படி புதியவர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு ஆதரவு கொடுக்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா கிரே கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. மேலும் நம்பர் த்ரீ மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்க தாய் வழி உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் இருக்குங்க. தாய் வழி உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சில நல்ல பெனிஃபிட் இன்னைக்கு கிடைக்குங்க. ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைக்கிறதுனால கண்டிப்பா உறவினர்கள் மூலமாக நன்மை அடையக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தருணங்கள் உங்களுக்கு இன்னைக்கு இருக்கு. வீடு வாங்கணும் அல்லது ஏதாவது வாகனம் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் தொழிலையும் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. புதுசாக வீடு மனை வாங்குவதற்காகவும் அதாவது வாகனம் வாங்குறதுக்கும் இப்பொழுது நல்ல நேரம் என்பதால் கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும் நண்பர்களே. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு மனசுல சில குழப்பங்கள் இருக்குங்க. ஏன்னா சில கற்பனையான விஷயங்களை நினைச்சிட்டு நீங்க அதை நினைச்சு நேரத்தை வந்து வீணடிக்க கூடாது. அதனால கொஞ்சம் குழப்பங்கள் அதிகமாகும். எந்த விதமான குழப்பமாக இருந்தாலும் சரி அதிலிருந்து வெளியே வந்துருங்க. அதை பற்றி என்ன சிந்தனைகளை இன்றைய தினம் தவிர்த்து விடுங்கள். அல்லது எக்ஸ்பர்ட்டுடைய ஆலோசனைகளை கேட்டு அவர் சொல்றது டிட்டோவா அப்படியே நீங்க ஃபாலோ பண்ணலாம் நண்பர்களே. குழப்பமான சூழ்நிலைகளை அதான் பண்ண முடியும். கால்நடை தொடர்பான பணிகள் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னைக்கு நல்ல லாபங்கள் ஈட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் அன்பு நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. கடன் தொடர்பான பிரச்சனைகளுக்கு இன்னைக்கு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால மனபாரங்கள் குறையுங்க. சங்கிலி தொடர் மாதிரி இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் இன்றைய தினம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரத்துல இருக்கக்கூடிய அந்த டல்னஸ் வந்து இன்னைக்கு நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. நல்ல லாபகரமான சூழ்நிலை இப்பொழுது வியாபாரத்தில் அமையும் நண்பர்களே.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஒருவேளை உங்க நண்பர்கள் இந்த ராசிக்காரர்களாக இல்லைனாலும் பரவாயில்ல, ஷேர் பண்ணி விட்டீங்க அப்படின்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் வந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ நீங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடலாம். அவர்களுடைய ராசி பலன்களை உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்களை அவர்கள் கண்டிப்பாக பார்த்துக் கொள்ள முடியும். ஒருவேளை நீங்க விருப்பப்பட்டா கூட உங்க நண்பர்களுடைய ராசி பலன்களையோ உங்க குடும்ப மற்ற உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ நீங்க இந்த வீடியோட டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்க பார்த்துக்க முடியும். ஸோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க நண்பர்களே. தவறாமல் உங்களது கருத்துக்களை தெரிவிங்க. உங்க கருத்துக்கள் ரொம்ப ரொம்ப அவசியம். உங்களது பொன்னான கருத்துக்கள் மூலமாக எங்களது வீடியோ குவாலிட்டியை நாங்கள் இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும் நண்பர்களே. எனவே அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டது மட்டும் இல்லாமல் உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிட்டு உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிச்சிங்க அப்படின்னா எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் சப்போர்ட் கிடைக்கும் நண்பர்களே. உங்களுக்கும் அதன் மூலமாக பெனிஃபிட் கண்டிப்பாக இருக்கு. எனவே அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள். மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமையுங்கிற புதிய வீடியோவில் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful day this day.